ஏங்க என்னாச்சு? ஃபர்ஸ்ட்லாம் அவரை ரொம்ப நல்லா தேடுவீங்க, டெய்லி ஒரு அஞ்சு இல்லை பத்து அதிகாரம் வாசிப்பீங்க, டெய்லி ப்ரே பண்ணுவீங்க, ப்ரே பண்ணாம வெளியிலே போக மாட்டீங்க. இப்போ என்ன ஆச்சு? ஓ, வேலை இருக்கா? பசங்களுக்கெல்லாம் அக்கா எங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட ஹோம்ஒர்க் இருக்கு, எங்க இருந்துக்கா பைபிள் வாசிக்கிறது? ஐயோ ஐயோ, உங்களுக்கு தான் இந்த வசனம். வெளிப்படுத்தினல் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறையுண்டு. யோசிச்சு பாருங்க, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில உடைக்காகவோ இல்ல உணவுக்காகவோ நம்மளை தெரிய விட்டுருக்காரா? கிடையவே கிடையாது. எதுலையாச்சும் குறை வச்சிருக்காரா? இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட தேவனுக்கு நம்ம இந்த விஷயத்துல குறை வைக்கிறது நல்லாவா இருக்கு? இந்த உலகத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் ஆண்டவரை சேவிக்கிற பிள்ளைகள் நம்ம இருக்கும் போதிலும் உங்க அன்புக்கும் என் அன்புக்கும் அவர் ஏங்குறாருங்க. அவர் எவ்வளவு கியூட் இல்ல? அவரோட அன்பை நம்ம ருசி பார்த்து இப்படி அவரை ஏங்க விடுறது நல்லாவா இருக்கு? இல்லை தானே. இனிமேட்டு எவ்வளவு வேலை இருந்தாலும் எவ்வளவு ஹோம்ஒர்க் இருந்தாலும் அவருக்காக ஒரு சொற்ப மணி நேரத்தை நீங்க ஒதுக்கிட்டு செலவு பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு நிம்மதி உண்டாகும், மனசுல ஒரு சந்தோஷம் உண்டாகும், மைண்டில் ஒரு பூஸ்ட் உண்டாகும். நிச்சயமா இது ட்ரை பண்ணி பாருங்க. இனிமேட்டு அவரை ஏங்க விடாதீங்க. இனிமேட்டு இந்த விஷயத்துல அவருக்கு எந்த ஒரு குறையும் வைக்காதீங்க. உங்களையும் என்னையும் குறையில்லாம பார்த்திருக்கிற தேவனை நாமும் குறையில்லாம பார்த்துப்போம், பெரிய காரியங்களை செய்வோம். Have a nice day.